ஒரு புலவர் நாஞ்சில் சம்பத்துன்னு போட்டிருக்காருங்க.
ஆ
நாஞ்சில் சம்பத்துன்னு போடணும்.
போடக்கூடாது ஐயா. நீங்கள் வேட்டி சட்டை அணிந்து காணொலி வெளியிட்டால் சிறப்பாக இருக்கும். ஐயா வந்து வேட்டி சட்டையில வந்திருக்காங்க. நானும் நம்மளுடைய பாரம்பரிய உடையான புடவையில வந்திருக்கேன். ஆஹ் சொல்லுங்க.
புடவைன்னு சொன்னீங்கல்ல, புடவைன்னு சொல்லக்கூடாது.
ஆமாங்க ஐயா. பைத்தியம் முத்தி போச்சு இந்த ஆளுக்கு அப்படின்னு கொடுத்திருக்காங்க ஐயா.
எனக்கா
ஐயா உங்களுடைய கைபேசி எண் வேண்டும்.
எட்டு இரண்டு நான்கு எட்டு ஏழு எட்டு ஐந்து. Editor of this video deserves deserves a salute கொடுத்துருக்காங்க. நானும் உங்களுக்கு ஒரு சல்யூட் அடிச்சுக்கிறேன்.
எல்லாம் காசுக்காக வீடியோஸ் போடுறது அப்படி.
காசுக்காக காணொலியெல்லாம் போடுறேன்னு சொல்லி அவர் சொல்லியிருக்காரு.
ஆஹ்
சத்தியமா காசுங்கிறதுலாம் இல்லைங்க எனக்கு.
மின்னம்பலம் தமிழ் நேயர்களுக்கு வணக்கம். தமிழ் களம் இது தனித்தளம் நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்மளுடைய களத்துல நம்ம கூட kalvisalaikathiravan ஐயா தான் இணைஞ்சிருக்காங்க. வணக்கம் ஐயா.
வணக்கம்மா, வணக்கம்.
நம்மளுடைய பகுதி மூணுல சொல்லியிருந்தோம், இந்த மாதிரி கருத்துரை பெட்டியில இருக்கக்கூடிய கருத்துகள், கேள்விகள், எதிர்வினைகள் இது எல்லாத்தையுமே படிச்சு அவங்களுக்கு நம்ம பதிலளிக்கிறதுக்காக தான் இந்த காணொலி வந்துட்டு இன்னைக்கு நம்ம எடுக்கிறோம். ஆஹ் முதல்ல வந்துட்டு ஒரு சிறப்பான ஒரு கருத்தை வந்துட்டு நம்ம சொல்லிடலாங்க ஐயா.
ம்
ஆஹ் ஐயா நீங்கள் வேட்டி சட்டை அணிந்து காணொலி வெளியிட்டால் சிறப்பாக இருக்கும் அப்படின்னு வந்த வந்திருக்கக்கூடிய அந்த கருத்துக்கே வந்துட்டு நம்ம முதல்ல நம்ம பதில் கொடுத்துட்டோம் அப்படின்னு தான் சொல்லணும்.
ம்
ஐயா வந்து வேட்டி சட்டையில வந்திருக்காங்க. நானும் நம்மளுடைய பாரம்பரிய உடையான புடவையில வந்திருக்கேன். ஆஹ் அடுத்ததாங்க ஐயா.
இது புடவைன்னு சொன்னீங்கல்ல, புடவைன்னு சொல்லக்கூடாது,
ஆஹ் சொல்லுங்க. ஆமாங்க ஐயா. அப்படிங்களாங்க ஐயா? புடவை என்பது தமிழ் சொல் இல்லையா?
சொல்லக்கூடாது. புடவைங்கிறது தமிழ் சொல் கிடையாது, புடைவைன்னு சொல்லணும்.
ஆஹ்
புடை வை புடை, அதாவது புடை சூழ வருகிறார் அப்படின்னு சொல்றாங்கல்ல.
புடை வை. ஆஹ் ஆஹ் ஆமாங்க ஐயா.
அப்போ புடை சூழ வருகிறார் அப்படின்னா சுற்றி வருகிறார்.
ஆஹ்
இப்போ புடை என்றால் புடைத்தல், சுற்றுதல்.
சுற்றி புடவையை சுற்றி நாங்க கட்டுறோம்.
ஆஹ் தன்னுடைய உடலை சுற்றி வரக்கூடிய ஆடை புடைவை.
ஆஹ் புடைவை. ஓகே, அப்ப சரிங்க, மாற்றிக்கொள்கிறேன் ஐயா.
புடவைன்னு சொல்லக்கூடாது, புடைவைன்னு சொல்லணும்.
அப்ப நாங்க வந்து நான் வந்து பாரம்பரிய உடையான புடைவையில வந்துட்டு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லலாம்.
ஆமா, அருமை அருமை.
கிட்டத்தட்ட நம்ம மூணு பகுதியா போட்டோம். மொத்தமா ஆயிரத்தி எழுநூத்தி பதிமூணு கருத்துகள், கேள்விகள், எதிர் வினைகள் கூட வந்துருந்துச்சு அப்படின்னு சொல்லணும்.
சரி,
ரொம்ப தேர்ந்தெடுத்து ஒரு சில கருத்துக்கள் நம்ம வச்சிருக்கோம் அப்படின்னு சொல்லலாம்.
கருத்தில் போட்டிருக்கீங்க.
முதல்ல நம்ம எதிர்வினையில இருந்து ஒண்ணு எடுக்கலாங்க ஐயா.
நல்லா எடுங்க, நல்லா எடுங்க,
உறுதியா வந்துட்டு.
பார்த்துருவோம்.
ஆமாங்க ஐயா. ராமானுஜம் வி அப்படின்றவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, தமிழ் ஆசிரியரின் ழகர உச்சரிப்பை தெளிவாக உச்சரிக்காமல் ல என்று உச்சரிக்கிறார், அவர் முதலில் திருத்திக் கொள்ள வேண்டும் அப்படின்னு நிறைய பேர் சொல்லியிருக்காங்க ஐயா.
ம் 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 கண்டிப்பாக லகர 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 வேறுபாடு சில நேரங்களில் அவசர நிலையில் பேசுகின்ற பொழுது உச்சரிப்பு திறன் மாறத்தான் செய்யும்.
ஆ
நான் பேசக்கூடிய தன்மையை நீங்கள் இப்போ பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் லகரம் எல்லாத்தையும் உச்சரிக்கிறேன். அது மற்றவருடைய செவிகளுக்கு தவறாக கூட படலாம். நம்முடைய உச்சரிப்பு மாற்றிக்கொள்கிறேன், அவ்வளோதான். இப்போ சொல்லியிருக்கிறாங்க லகர உச்சரிப்பை சரியான முறையில் ஐயா உச்சரிக்கணும்னு சொல்லியிருக்கிறாங்க. அதை நான் கண்டிப்பாக திருத்திக் கொள்கிறேன்.
உறுதியாங்க.
சரிங்களா?
நல்ல நல்ல விடைங்கய்யா.
சரிங்க.
மாத்திக்கிறேன் அப்படின்னு சொன்னதே சிறப்புங்கய்யா.
ம்
அடுத்த கேள்வி ஒண்ணு எடுக்கிறேங்க ஐயா.
ம்
தமிழ் தேசம் அப்படின்றவர் கேட்டிருக்காரு. தகவல் என்பது தமிழ் சொல்லா, செய்தி என்பது சரியானதா?
தகவல் என்று சொல்வதை காட்டிலும் செய்தி என்று சொல்வது மிகச் சிறப்பாக இருக்கும்.
ம்
தகவல் திரட்டுன்னு சொல்றாங்க, ஆனால் செய்திகளை திரட்டுதல், செய்யக்கூடிய வினைகளை எல்லாம் திரட்டி வரக்கூடியதான் செய்தி.
ம்
தகவல் என்பது தரக்கூடிய தன்மை, செய்தி என்பது பரப்பக்கூடிய தன்மை.
ம்
பறந்து வரக்கூடிய செய்திகள் எல்லாம் ஒன்று திரட்டுதல். இப்போ தரக்கூடியது தகவல், பரப்பி வரக்கூடியது செய்தி.
சிறப்புங்க,
அப்ப தகவல் என்பதை சொல்வதை காட்டிலும் செய்தி என்று சொல்ல மிகச் சிறப்பாக இருக்கும்.
சிறப்புங்க. அப்ப செய்தின்றதை இனிமே எல்லாருமே பயன்படுத்தலாம் அப்படின்றது சரியானது.
ஆமா, பயன்படுத்தணும். ஏன்னா செய்யக்கூடிய வினை அது.
சிறப்புங்க ஐயா. அதுக்கு அடுத்ததா ஒரு எதிர்வினை வந்துட்டு நம்ம பார்க்கலாங்க ஐயா.
ம்
விஎம் விஐ ஐந்து நான்கு நான்கு அப்படின்றவரு, எரிச்சல் இந்த நீல சட்டை, யோ தமிழ் சாதாரணமாக சொல்வதே உனக்கு ஏதோ ஆதி காலத்து தமிழ் பேசுற மாதிரி இருக்குது போல, டே நவீன் மண்டகசாயம் அப்படின்னு Sarath P X two D Y அப்படின்றவரு அந்த நீல சட்டைக்காரரை அந்த பகுதி மூன்றுல வச்சு செஞ்சுட்டாங்க அப்படின்னு தாங்க ஐயா நம்ம சொல்லணும்.
ம் ம்
லாங்குவேஜ் வந்து யாரும் ஓன் பண்ணிக்க முடியாது.
ஓன் பண்ண முடியாது இல்ல.
அது வந்து லாங்குவேஜ் வந்து யாருமே நான் ஓன் பண்ணிக்க முடியாது.
தமிழ்நாட்டுல தமிழ்நாட்டுல
நான் இங்க பிறந்தேன், இங்க வளர்ந்ததுனால தமிழ் என்னோடது கிடையாது.
ஆ ஆ
ஆஹ் ம் ஆமா.
அதாவது அவர் யதார்த்தமா கேட்டார் கேள்வி, தமிழ் உன்னோடது இல்லை என்னோடது இல்லை அப்படின்னாரு.
ஆ ஆ
அது அவருடைய கருத்து பாவம்.
ம்
அதாவது அவர் வந்து வேணும்னுலாம் பேசலை, இயல்பாக தான் பேசியிருக்காரு.
உறுதியா அவர் ரொம்ப இயல்பா தான் பேசினாரு. ஆஹ்
அது கேட்கக்கூடியவர்களுக்கு பார்க்கக்கூடியவர்களுக்கு அது வித்தியாசமாக தெரிஞ்சிருக்கிறது.
ம்
நல்ல மனிதர், நல்ல கேள்விகளை கேட்டாரு, நல்ல பதிலையும் சொன்னாரு. உம் அவருக்கு என்னுடைய அற்புதமான வாழ்த்துக்கள்.
தமிழுக்கும் தமிழ்நாட்டுக்கும் கிடைத்த பொக்கிஷம் ஐயா நீங்கள், பல்லாண்டு காலம் வாழ்க அப்படின்னு சொல்லி A R M Alex civil one nine six zero அப்படின்றவர் சொல்லியிருக்காருங்க ஐயா.
ம் வாழ்த்து, என்னை வாழ்த்துறாங்க, வாழ்த்தட்டும்.
ஆமாங்க ஐயா. ம்
என்னோட உயிர் இருக்கிற வரைக்கும் நம்ம தமிழ் தொண்டு செஞ்சுக்கிட்டே இருப்போம், செஞ்சுக்கிட்டே இருப்போம்.
சிறப்புங்க ஐயா, மகிழ்ச்சிங்க.
அவ்வளோ.
அதுக்கு அடுத்ததா ஒரு எதிர்வினை வந்துட்டு பார்க்கலாங்க ஐயா. ஆஹ் குணசேகரன் மூணு சுழியம் நான்கு சுழியம் அப்படின்றவரு, மின்னம்பலம் தமிழ் அப்படியே உங்க யூடியூப் காணொலி எல்லாம் எடுத்து தலைப்பிலும் தம்ப்நெயில்லையும் எத்தனை பிழைன்னு ஐயாவையே வச்சு ஒரு வீடியோ பண்ணுங்களேன், பண்ணிடுறோம், அடுத்தவன் பிழையை மட்டும் காட்டி நல்லா கண்டென்ட்டா பயன்படுத்திக்கிட்டீங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ஆஹா.
இல்ல உறுதியா இந்த நேரத்துல இப்ப சொல்றேங்க ஐயா, அடுத்த காணொலி எங்களுடைய வலையொலி பக்கத்துல இருக்கக்கூடிய பிழைகள் குறித்து நீங்க வந்துட்டு நம்ம அடுத்த காணொலி வந்துட்டு உறுதியா இந்த காணொலிக்கு அடுத்த காணொலி அந்த காணொலியா தாங்க ஐயா இருக்கும்.
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா. ம் அருமையா
நம்ம வந்துட்டு பண்ணிடுறோம். குணசேகரன் மூணு சுழியம் நான்கு சுழியம் அவருக்கு எங்களுடைய பதிலா நாங்க வந்துட்டு இதை சொல்றோங்க ஐயா.
கண்டிப்பா கண்டிப்பா.
அடுத்ததா ஒரு எதிர்வினையில இருந்து ஒரு இதை எடுக்கிறாங்க ஐயா. ஐயோ,
நிறைய எழுதியிருக்காங்களா?
Shiva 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 Siva D Q two L Q அப்படின்றவர் வந்து பைத்தியம் முத்தி போச்சு இந்த ஆளுக்கு அப்படின்னு கொடுத்திருக்காங்க ஐயா.
ம். எனக்கா?
அதுக்கு அடுத்ததா மெடிக்கல் மிராக்கிள் நேச்சுரல் ஆறு நாலு ஐந்து நான்கு அப்படின்றவரு எங்கேயோ செமத்தியா வாங்க போறான் இந்த ஆளு, இந்த ஆளோட கிட்ஸ கான்வென்ட்ல தான் படிக்குது, அது எத்தனை பேருக்கு தெரியும், எல்லாம் காசுக்காக வீடியோஸ் போடுறது, அப்படி தமிழ் தமிழ்னு வீட்டுல போயிட்டு பாருங்க, அம்புட்டு பேரும் இங்கிலீஷ் மீடியம் தான்.
ஆஹா, அருமை. ஆஹா. ம் ம். அதாவது நான் வந்து தமிழ் மீடியம் படிச்சிருக்கிறேன்.
ம்.
என்னுடைய குழந்தைகள் வந்து ஆங்கில வழியில் படிக்கிறான்னு சொல்லியிருக்கிறார் அவரு.
ஆமா, கான்வென்ட்ல.
அதாவது என்னை என்னை பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னா, எல்லா மொழிகளையும் படிக்கிறதுன்னு சொல்கிறோம்.
ம்.
எனக்கு சுத்தமாக ஆங்கிலம் தெரியாது.
ம்.
எனக்கு அடுத்த வார்த்தை ஆங்கிலம் எழுத தெரியாது, ஆங்கிலம் பேச தெரியாது.
ம்.
இப்போ என்னுடைய குழந்தைகள் ஆங்கிலம் பேச தவறு என்ன? பிற மொழிக்கு எதிரானவே கிடையாது.
ம்.
இருக்கிற தமிழை பிழை இல்லாமல் எழுதுங்க, அதான் சொல்கிறோம்.
ம். உறுதியா.
நான் அந்த இந்த இடத்துல வந்து இப்போ தமிழன் மெடிக்கல் போடுறேன், ஐயா போடுறேன், தமிழன் மருந்துன்னு போட முடியானே.
ம்.
நான் என்ன சொல்ல வரேன்னா, என்ன சொல்றேன்னு வரேன் புரிஞ்சுக்கிறாமே அவர் போட்டிருக்காரு.
ஆமா.
இவருடைய குழந்தைகள் பூரா ஆங்கில வழியில படிக்குது, இவர் பாருங்க தமிழ் தமிழ் பேசிக்கிட்டு இருக்காரு.
ம்.
கிடையாது. என்னுடைய குழந்தைகளை நான் ஆங்கில வழியில படிக்க வைக்கிறேன் அப்படின்னா ஆங்கில வழி வளரட்டும்.
உறுதியா.
ஏன் என் பையன் பத்தாம் வகுப்புல தொண்ணூத்தி அஞ்சு மார்க் எடுத்திருக்கானே, என்னுடைய குழந்தை வந்து நல்லா தமிழ் பேசும்.
ம்.
அந்த குழந்தையே இப்ப எல்லா இடங்களையும் இருக்கக்கூடிய பிழை பிழைகளை பூரா கண்டுபிடிக்குது.
ஒரு சிறப்பு. ம்.
இப்ப ஏன் இவருக்கு என்ன கேட்டிருக்காரு அப்படின்னா, இவருடைய குழந்தைகள்லாம் ஆங்கில வழியில படிக்குது,
ம். காசுக்காக தான் வீடியோ போடுறாங்க.
காசு காத்த நான் வீடியோ போடுறேன், ஆ காசு காத்த காணொலியெல்லாம் போடுறேன்னு சொல்லி அவர் சொல்லியிருக்காரு.
ஆமா. ஆ.
சத்தியமா காசுங்கிறதுலாம் இல்லைங்க எனக்கு. ஆரம்ப காலகட்டங்களில் தமிழை தமிழ் மொழியோடு நான் உறவாடணும் அப்படிங்கிறக்காகத்தான் எல்லா பிழைகளையும் பிழைச்ச பிழை சொற்களையெல்லாம் பார்க்கின்ற பொழுது இது இப்படி எதிர்காலத்தில் இப்படி போயிரும்போது ஒரு பயத்தினாலே தான் போட ஆரம்பிச்சது. நான் காசுக்காலம் போட ஆரம்பிக்கல. அதோட என்னுடைய குழந்தைகள் வந்து ஆங்கில வழியில படித்தாலும் கூட தமிழ் அறிவோடு இருக்காங்களே.
ம்.
பாரதியார் சொன்னார்ல, யாமறிந்த மொழிகளிலே அவருக்கு எல்லா மொழியும் கற்றுக்கிட்டார்ல, அது மாதிரி என் என்னுடைய குழந்தைகள் எல்லா மொழியும் கற்றுக்க வேண்டாமா?
கத்துக்கணும்.
அவர் வீட்டில் போய் பாருங்க, எல்லா குழந்தைகளாம் படித்து படிச்சுக்கிட்டு வாங்க வீட்டுக்கு வாங்க தான் சொல்றேன்.
ம்.
ஏன் வீட்டில் வந்து பாருங்கன்னா ஒன்றும் புரியலை எனக்கு. நானும் க களவாணித்தனமா பண்ணிக்கிட்டு இருக்கேன். இல்லை, என் குழந்தைகளை ஆங்கில வழியில் படிக்க வைக்கல என்ன தப்பு? என்னை பொறுத்தவரை பிற மொழிகளுக்கு எதிரானவன் கிடையாது நான். எல்லா மொழிகளும் நமக்கு வேணும். இங்கே தமிழ்நாட்டை விட்டு நீ தாண்டி போயிட்டீங்கன்னா ஹிந்தி வேணும், உண்மைதானே?
உண்மை.
இப்போ கல்கத்தாவுக்கு போனீங்கன்னா வங்காள வங்காள மொழி பேசணும்.
உறுதியா
இப்போ எல்லா மொழியும் படிச்சுக்கிட்டு தான் சொல்கிறோம். தமிழை தவறில்லாமல் இருக்குன்னு தான் சொல்கிறோம்.
உறுதியா
இருக்கிற பிள்ளைகள் இருக்கக்கூடாதுமா.
உறுதியா வந்துட்டு சரியான பதில் அப்படின்னு தாங்க ஐயா நம்ம வந்துட்டு சொல்லணும் நீங்க சொன்னது.
ஆ ஆ
அதனால அவங்க வந்துட்டு இந்த பதிலை வந்துட்டு அவங்க கண்டிப்பா ஏத்துப்பாங்க அப்படின்றதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது.
ஆமாம்,
அதுக்கு அடுத்ததான் வந்துட்டு ஒரு கருத்து நம்ம எடுத்துடலாங்க ஐயா. புவனேஸ்வரி ஆறு நான்கு ஒன்று ஒன்று அப்படின்றவங்க, உண்மையில் தகைசால் விருதுக்கு உரித்தானவர் நீங்கள் தான் ஐயா அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
தகைசால் இருக்கா? ரைட்டு, நல்லது நடக்கட்டும்.
உறுதியா அவங்களுக்கு வந்துட்டு விருது வழங்கப்படணும் அப்படின்னு இந்த காணொலி மூலியமா கூட நாங்க சொல்லிடுறோங்க ஐயா.
ஆமாம்.
அதுக்கு அடுத்ததா ஒரு கேள்வி ஒண்ணு எடுக்கிறேங்க ஐயா.
ம் ம்
போத் ப்ரோ இரண்டு ஐந்து ஐந்து அப்படின்றவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, ஐயா உங்களுடைய கைபேசி எண் வேண்டும் அப்படின்னு கேட்டிருக்காரு.
ம் என்னோட கைபேசி எண் வேண்டுமா?
ஆ
சொல்கிறேன். எட்டு இரண்டு நான்கு எட்டு ஏழு எட்டு ஐந்து பூஜ்ஜியம் ஒன்று இரண்டு.
உறுதியாங்க ஐயா, உங்களுடைய கைபேசி எண் கொடுத்துட்டீங்க.
ஆமாம்,
இனிமே ஏதாவது ஒரு சின்ன ஐயம் வந்துச்சு தமிழ்ல அப்படின்னா உங்களுக்கு உடனே தொலைபேசி எண், தொலைபேசி அழைப்பு வந்துரும் அப்படின்னு தான் சொல்லணும்.
வரட்டும் வரட்டும், வரலாம் வரலாம்.
பரவாயில்லைங்களாங்க ஐயா? கேள்விகளே நிறைய இருக்கிறதுனால நம்ம கேள்விகளே எடுக்கலாங்க ஐயா.
ஆமாம். ஆ
டாமிக் ஐந்து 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 அப்படின்றவரு, ஐயா எனக்கு வெகு நாட்களாக ஒரு கேள்வி உள்ளது.
ம் ம்
என்னுடைய நண்பர்கள் மொத்தமாக மூன்று ல ள ழ உள்ளதாக கூறுகிறார்கள். ஆனால் ழ இந்த எழுத்து வேறு உச்சரிப்பு என்று கூறினால் அதை ஏற்றுக்கொள்ள மறுக்கிறார்கள். உதாரணமாக தமிழ் இந்த வாக்கியத்தை ல ள இந்த சொல் போல் உச்சரிக்கிறார்கள்.
ம் உச்சரிப்பு தன்மையை வளர்த்துக்கணும், அவ்வளோதான்.
ம்
இப்போ குண்டுலா இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து உச்சரிக்கும் போது நாக்கு நாக்கு வந்து இந்த பல்லு இருக்குல்ல இங்கே ல, அதே நாக்கு வந்து நடுவில் இங்கே ல, அதே நாக்கு மடக்கி உள்ள கொண்டு போனால் ல, லா ல அப்படிங்கிறோம்.
ம் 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 ம்
ல உள்ள மடக்கிறோம்.
ம்
பாருங்களேன், ல ல ல வித்தியாசம் வருதா?
ஆ வருதுங்க
உடனே உச்சரிக்க தெரியல சொல்கிறாங்க எல்லாரும். சரி பரவாயில்ல, அதாவது அவருடைய செவிகளுக்கு இது மாதிரி கேட்டிருக்கலாம்.
வருது.
லகர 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 அந்த உச்சரிப்பு தன்மை சொல்லிக்கிட்டே சொல்லி பார்த்துக்கிட்டே இருக்கும்.
ம் ஐயா இந்த கேள்வி வந்துட்டு நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. இந்த ட்ரூத் அலோன் வின்ஸ் நாலு எட்டு ஐந்து அப்படின்றவர், கோவில் கோவில் என்னும் சொல்லுக்கான விளக்கம் ஐயம் கலையும் வகையில் இல்லை.
ஆ ம் ம் ம்
நிலத்தில் இருந்தால் கோவில் எனவும் மலை மேல் இருந்தால் கோவில் எனவும் எப்படி உறுதியாக சொல்கின்றீர்கள்? எடுத்துக்காட்டுகளுடன் விளக்கினால் ஐயம் களைய ஏதுவாக இருக்கும். கோ அரசன் இறைவன் இல், இவ்வகையில் கோயில் என்பதே சரி என்பது எம் புரிதல்.
அதாவது கோயில் என்பதை பிரித்தோம்னா கோ கூட்டல் இல்லுன்னு வரும்.
ம்
அது வந்து என்ன வரும் அப்படின்னா, ஈஇ ஐவழி எவ்வும், ஈஇ ஐவழி எவ்வும் ஏனே உயிர்வழி வவ்வும் என்ற விதிப்படி கோ கூட்டல் இல் என்பது கோவில் என்றும் கோ கூட்டல் இல் என்பது கோயில் என்றும் மாறும்.
ம். ரெண்டுமே வரும்.
ரெண்டுமே ஒரே பொருள் தான் இருக்கும். கோயில் என்று சொன்னாலும் கோவில் என்று சொன்னாலும் நன்னூல் விதிப்படியும் தொல்காப்பியத்தோட விதிப்படியும் ஒரே மாதிரி சரியாகத்தான் இருக்கிறது.
சரிதான்.
ஆனால் ஒரு புரிதலுக்காக என்னவென்றால், பெரும்பாலும் நீங்க பார்த்தீங்கன்னா மலைப்பகுதியில் இருக்கக்கூடிய அனைத்துமே கோயில் என்று தான் சொல்லப்படும்.
ம்.
நிலப்பகுதியில் இருக்கக்கூடியது எல்லாமே கோவில் என்று தான் சொல்லப்படும்.
ம்.
இப்ப நெல்லையப்பர் கோவில், தஞ்சை பிரகதீஸ்வரர் கோவில், குடைவரை கோயில், பழனி மலை கோயில்.
ம். கோயில், கோயில்.
அப்ப மலைப்போ ஒரு புரிதலுக்காக சொல்ல வேண்டும் என்றால், எளிதாக மனத்திலே நிறுத்திக் கொள்ள வேண்டும் என்றால் எங்கேயெல்லாம் அலைய வேண்டாம். முருகனுக்கு இருக்கக்கூடிய அறுபடை வீடுகள் இருக்கு பார்த்தீங்களா?
ம்.
அந்த அறுபடை வீடுகளுடைய பேர்ல பூரா பார்த்தீங்கன்னா கோயில் தான் இருக்கும்.
ம்.
இப்ப திருப்பரங்குன்றம் கோயில் எங்கே இருக்கு?
மலை மேல இருக்கு.
மலை மேல இருக்கு திருப்பரங்குன்றம் கோயில். திருத்தணி எங்கே இருக்குது?
மலை மேல.
சுவாமிமலை எங்கே இருக்குது?
மலை.
பழனி எங்கே இருக்குது?
மலை மேலதான்
அப்போ பழனி எங்கெங்கெல்லாம் மலைப்பகுதியில் கோயில் இருக்கிறதோ அது பூரா கோயில், நிலப்பகுதியில் இருக்கக்கூடிய கோவில்.
கோயில். நிலப்பகுதியில கோவில்.
இது ஒரு எளிதான எடுத்துக்காட்டுக்காக சொல்றேன். ஆமா,
எடுத்துக்காட்டுக்காக சொல்லியிருந்தீங்க. சிறப்புங்கய்யா. அதுக்கு அடுத்ததான் வந்துட்டு ஒரு கருத்து நம்ம எடுத்துடலாங்கய்யா. மாறன் பரமேஷ், சிறப்பான காணொளி, மிகவும் தெளிவுபட விளக்கி சொல்லிட்டீங்க ஐயா அப்படின்னு சொல்லியிருக்காரு.
நன்றிம்மா, நன்றி நன்றி.
நன்றி. அதுக்கு அடுத்த ஒரு எதிர்வினை வந்துட்டு நம்ம அப்படியே மாறி போலாங்கய்யா. ஆஹ் லாவண்யா வெங்கடாச்சலம் ஏழு ஐந்து எட்டு ஒன்பது, என்னங்கய்யா தமிழை திருத்துகிறேன் என்று ஆங்கிலம் கலந்து பேசுகிறீர்கள், கொஞ்சம் கவனியுங்கள், மற்றபடி நல்ல முயற்சி அப்படின்னு நிறைய பேர் சொல்லியிருக்காங்க.
அதாவது ஆங்கிலம் கலந்துலாம் நம்ம பேசுறது இல்லை. யதார்த்தமா என்னுடைய பையனுக்கு நான் பாடம் நடத்துகின்ற பொழுது அவன் அழகா தமிழ் அழகா சொல்லிட்டான்னு வச்சுக்கோங்களேன், வெரி குட் அப்படின்ட்டுருவேன்.
ம். ஆ.
தன்னை அறியாமல் வரக்கூடியது, அதாவது தன்னை அறியாமல் வரக்கூடிய சில சொற்களுக்கு வந்து நம்ம வரவேற்றுக் கொள்ளலாம்.
ம்.
வெரி குட், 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 உணர்ச்சி பொங்க சொல்லக்கூடியது. அது அது வேற்றுமொழி, அதாவது வேற்றுமொழியாக இருந்தாலும் நல்ல வார்த்தைகளை சொல்லக்கூடிய மொழி இருக்கிறது அல்லவா, அதை நம்ம பயன்படுத்த தப்பே கிடையாது.
ம்.
அதில் வந்து நான் தமிழில் தான் பேசுவேன் அப்படிலாம் இல்லை, தமிழையும் ஆங்கிலத்தையும் கலக்காம பேசுங்க, அவ்வளோதான்.
ம்.
இப்போ வெரி குட் சொல்கிறேன், வெரி குட், அவ்வளோதான். அதுக்காக நம்ம எல்லா நேரமும் ஆங்கிலத்தில் சொல்ல போகிறது இல்லை.
இப்ப நீங்க சொல்றது வந்து ஆங்கிலத்துல நீங்க பேச தொடங்கினா ஆங்கிலத்துல மட்டும் பேசுங்க, அதுல தமிழை கலக்காதீங்க.
ஆ தமிழை கலந்து
தமிழ்ல பேச ஆரம்பிச்சீங்கன்னா தமிழ்ல மட்டும் பேசுங்க, ஆங்கிலம் கலக்காதீங்க அப்படின்னு சொல்லியிருக்கீங்க.
கலக்க ஆங்கிலத்தையும் தமிழையும் கலந்து பேச வேண்டாம். நானும் சில நேரங்களில் என்ன செய்வேன், வெரி குட் உணர்ச்சி வசப்பட்டு சொல்லிடுவேன். அதற்காக நான் வருத்தம் அதற்காக நான் வருத்தம் அடைகிறேன். இதை நீங்கள் பொறுத்து கொள்ள வேண்டும்.
உறுதியாக ஐயா.
ஆமாம் ஆமாம்.
நன்றிங்க ஐயா. அடுத்த ஒரு கேள்விக்கு போயிடலாங்க ஐயா. ஆஹ் சுரேஷ் சுப்பிரமணியன் இரண்டு ஏழு ஒண்ணு ஒன்பது, என் மகன் பெயர் தஷ்வந்த், பெயருக்கு பின்னால் இத்து சேர்க்க வேண்டுமா?
ம் எப்படி எப்படி
தஷ்வந்த்.
தஸ்வந்த் பேருக்கு பின்னால் தஸ்வந்த், அதாவது மெய்யெழுத்துக்கள் எல்லாமே மொழிக்கு இறுதியில் வராது.
இத்து சேர்க்கணுமா? ம்.
இப்போ அரவிந்த் அப்படின்னா இந்து இந்து போட்டு இத்து போடுறீங்களே, வரக்கூடாது. அரவிந்து,
அரவிந்தன்.
அரவிந்தன். இப்போ ச தஸ்வந்த் அப்படின்னு போட்டிருக்காங்க. தஸ்வந்த் என்பது ஒரு வடமொழி சொல்லுதான்.
ம்.
அது பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா மொழிக்கு முதல்லையும் மொழிக்கு இறுதியிலையும் மெய்யெழுத்து வரவே கூடாது.
ம்.
இப்போ பிரியான்னு எழுதிருக்கேன், இப்போ போட்டு ரியா போட்டு பிரியான்னு எழுதுவாங்க, எழுதக்கூடாது. பிரியான்னு எழுதியிருக்கேன், பி ரியான் பிரியான்னு போட்டு எழுதியிருக்கேன். அதே மாதிரி தஸ்வந்துக்கு இந்து இந்து போட்டு இத்து போட்டிருக்கீங்க, கடைசியாக இத்து வரக்கூடாது, தஸ்வந்து போடணும்.
வர போடணும்.
இப்போ நாஞ்சில் சம்பத்துன்னு போட்டிருக்காங்க ஒரு புலவர், நாஞ்சில் சம்பத்துன்னு போட்டிருக்காருங்க.
ஆ. ஆ.
நாஞ்சில் சம்பத்துன்னு போடணும்.
போடக்கூடாது, தூ போடணும்.
ஆமாம், நாஞ்சில் சம்பத் வராது. நாஞ்சில் சம்பத்துன்னு போட்டோம்னா அது வடமொழி சொல்லாகும். இத்து வந்து கடைசி எழுத்து, அது வந்து என்ன ஆகாது, அது வந்து தமிழ் சொல்லாக வராது.
வல்லினத்துல இருக்கக்கூடிய எழுத்துக்கள்லாம் வரவே வராது.
எழுத்துக்கள் கடைசியாக வரவே கூடாது. இப்போ நாஞ்சில் சம்பத்து அப்படிதான் வரணும், நாஞ்சில் சம்பத்துன்னு வரக்கூடாது.
வர வரக்கூடாது.
ஆமாம், அவர் தமிழ் அறிஞர் தான், இருந்தாலும் சுட்டி காட்ட வேண்டிய கடமை நமக்கு இருக்கிறது. ஆமாம்,
உறுதியாங்கய்யா, கண்டிப்பா இந்த காணொலி அவருக்கு போய் சேர்ந்துச்சுன்னா மாத்திப்பாங்க அப்படின்னு நம்ம நம்பலாம்.
மாற்றிப்பாங்க மாற்றிப்பாங்க மாற்றிப்பாங்க.
உறுதி. அடுத்த கேள்விக்கு வந்துட்டு நம்ம போலாங்கய்யா.
ம்
உம் வருண்குமார் யூஎல் ஒன் கியூஇ அப்படின்றவரு, ஐஎன்ஆர் என்பது சரியா அல்லது ஐஎன்ஆர் என்பது சரியா?
ம்
ஐஎன்ஆர் ஐஎன்ஆர் நிறைய பேர்.
ஆமாம், என்னன்னு கேட்டிங்கன்னா ஐ போட்டு யா போட்டு நார் ஐயனார், ஆ போட்டு ஈ போட்டு யானார் போட்டால் ஐயனார் ஏற்றுக்க கூடாது.
ம்.
ஐ ஆ போட்டு ஈக்கு பொருளே கிடையாது, ஐ பொருள் கிடையாது.
ம்.
இப்போ ஐ என்றால் அது ஓரெழுத்து ஒரு மொழி. ஐ என்றால் தலைவன், ஐ என்றால் மகிழ்ச்சி, ஐ என்றால் அழகு, ஐ என்றால் பெருமை, அப்படிங்கிற பொருளாக இருக்குல்ல.
அழகு. ஆ. ம்.
அப்போ அந்த அடிப்படையில் பார்க்கின்ற பொழுது ஐ நெடில் ஐ போட்டு யா போட்டு நான் போட்டு ஐயனார் போட்டது மிக சிறப்பாக இருக்கு.
சரியானது, சிறப்புங்கய்யா.
ஆமாம் ஆமாம்.
அடுத்ததா ஒரு கருத்து எடுத்துடலாங்கய்யா.
ம்
நிறைய பேர் சொல்லியிருந்தாங்க. சுதாகர் we four eight இரண்டு இரண்டு அப்படின்றவரு, இருபத்தி ஓராம் நூற்றாண்டின் தமிழ் புலவர் ஐயா நீங்கள். தமிழை சாகடிக்கும் இம்மக்கள் மத்தியில் மீண்டும் உயிர் பெற செய்யும் உங்கள் சேவை இம்மண்ணுக்கு அவசியம் அல்ல, மிகவும் அத்தியாவசியம் அப்படின்னு எழுதியிருக்காங்க.
நன்றிம்மா, நன்றி நன்றி.
அத்தியாவசியம் என்பது தமிழ் சொல்லுங்களேன்.
இன்றியமையாமை.
இன்றியமையாதது அப்படின்ட்டு வந்து சுதாகர் அப்படின்றவருக்கு வந்துட்டு அத்தியாவசியம்க்கு பதிலாக இன்றியமையாமை அப்படின்றத நீங்க பயன்படுத்திக்கலாம்.
ம் ஆமாம் ஆமாம்.
கருத்து படிச்சிடலாங்கய்யா. கார்மார்க் சயின்ஸ் அப்படின்றவர், editor of this video deserves a salute அப்படின்னு சொல்லியிருக்காங்க ஐயா.
நானுமே ஒரு சொல்லிட்டு அடிச்சுக்கிறேன் உங்களுக்கு.
ஆமா, நம்ம வந்து நம்மளோட எடிட்டர் வந்து கூப்பிட்டுடலாங்க ஐயா.
நான் வாங்க வாங்க
ரொம்ப தெளிவா வந்து சொல்லி வாங்க, யோகலட்சுமி தான் வந்துட்டு வாங்க, இப்படி வாங்க யோகா.
வாங்க வாங்க யோகா, வாங்க வாங்க.
யோகா தான் வந்துட்டு நம்மளுடைய காணொலிக்கான படத்தொகுப்பு செஞ்சவங்க யோகா தான்.
ம் வணக்கம்மா, வணக்கம். அற்புதமான வாழ்த்துக்கள்மா உங்களுக்கு. நம்முடைய வலையொலியில் இருக்கக்கூடிய அனைத்து நண்பர்களும் என்ன சொல்றாங்க அப்படின்னா, மின்னம்பலம் என்று சொல்லக்கூடிய அற்புதமான வலையொலியில எடிட்டிங் வந்து அற்புதமாக பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னு, எடிட்டிங் யாரு அப்படிலாம் கேட்டாங்க. நான் சொன்னேன், மின்னம்பலம் வலையொலியில் யோகா என்று சொல்லக்கூடிய ஒரு சகோதரி இருக்கிறாங்க. அவங்க அற்புதமாக அந்த எடிட்டிங்கெல்லாம் அந்த டைப் பண்ணுறது, அச்சு அச்சு அச்சிட்டு முறை சரியான முறையில் கொண்டு வந்து அந்த எழுத்து ஓடம்ப டட்டா டட்டான்னு சத்தம் கேட்கும்ல, அது ரொம்ப எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. ஏன்னா எல்லாருடைய பார்வையையும் கவரக்கூடியது. நம்ம எழுத்துக்களை அச்சிடுகின்ற பொழுது வெறுமனே அச்சிட்டா அது சரியா தெரியல. அந்த எழுத்து ஓடுகின்ற பொழுது டட்டு டட்டுன்னு ஒரு சத்தம் கேட்குது பார்த்தீங்களா, டைப் இந்த டைப் சத்தம் கேட்குது பார்த்தீங்களா, ஒலி கேட்குது பார்த்தீங்களா, அப்போ ரொம்ப சிறப்பாக இருக்குது. அற்புதமான வாழ்த்துக்கள், நன்றி. நல்லா பண்ணியிருக்கீங்க.
சிறப்பா நன்றி.
என்ன
உங்களுக்காக வந்துட்டு ஒருத்தவங்க கமெண்ட் எழுதியிருந்தாங்க யோக்ஸ்.
ஆ ஆ editor of this video deserves deserves a salute உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. நானும் உங்களுக்கு ஒரு சல்யூட் அடிச்சுக்கிறேன்.
ஆ நன்றி.
நல்லா பண்ணியிருக்கீங்க, வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள், நன்றிம்மா, நன்றி.
அதுக்கு ஆமா நன்றி நன்றி யோகா. நிறைய பேர் உங்களுக்கு வாழ்த்து சொல்லியிருந்தாங்க ஐயா.
ஆ சரி.
தமிழ் ஆசிரியர் அவர்களுக்கு வாழ்த்துகள், அருமையான முயற்சி ஐயா அப்படின்ட்டு நிறைய பேர் வந்து நம்மளுக்கு சொல்லிக்கிட்டே வந்தாங்க.
ம் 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 ம்
அருமையான காணொலி. உம் This gentleman should be in the T N Education Board, especially for Tamil language அப்படின்னு நாக நாதியர் அப்படின்றவரு சொல்லியிருக்காருங்க ஐயா.
ம் ம்
நீங்க வந்துட்டு டிஎன் எஜுகேஷன் போர்டுல இருக்கணும், தமிழ் மொழிக்காக உங்களை கவர்மெண்ட்ல உட்கார வைக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
இருக்கட்டும் இருக்கட்டும், நல்லது, நல்ல நடந்தா சேர்ந்தேன்.
ஐயா உங்கள் தலைக்கணத்தை குறைத்து கொள்ளவும், பொது வெளியில் பிறரை அவமதிக்காதீர்கள்.
ஏன் இதை நான் ஏற்றுக்கிறவே மாட்டேன்.
ம்
என்னன்னு தெரியல, பூமரங்கள் பூமரங்கள்னு சொல்கிறாங்க, அதுக்கு என்ன விளக்கம்னு எனக்கு இதுவரைக்கும் தெரியலை.
ம்
எது எதுக்கே விளக்கம் சொல்லிக்கிட்டு இருக்கேன், அந்த பூமரங்களுக்கு விளக்கம் சொல்ல முடியல என்னால். கடந்த ரெண்டு வருஷத்துக்கு முன்னால நந்தினி என்று சொல்லக்கூடிய ஒரு பெண்ணு வந்து அறுநூறுக்கு அறுநூறு மதிப்பெண் எடுத்தாங்க. ஆனா அந்த தாள் வந்து என்னுடைய கைக்கு வந்திருந்தது என்றால் கண்டிப்பாக ம மதிப்பெண் குறைந்திருக்கு. கொஞ்சம் எந்திரிங்களே.
நானுங்களாங்க ஐயா?
ஆமா,
எழுந்துட்டேங்க ஐயா.
உட்கார். காகிதத்தில் கப்பல் செய்து கடல் நடுவே ஓட விட்டே. சோகமான பாட்டை சோகமா பாடணும், சந்தோஷமான பாட்டை சந்தோஷமா பாடணும்.
சோகமா பாடணும், சந்தோஷமா பாடணும்.
வல்லின எழுத்தை வன்மையா சொல்லணும், மெல்லின எழுத்தை மென்மையா சொல்லணும்.